Hi friends, welcome back to Madura lifestyle channel. என் பேர் சுதா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னோட ஸ்டைலில் பிரியாணி மசாலா சூப்பரான டேஸ்ட்டில் மணமணக்கும் பிரியாணி மசாலா பவுடர் வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருள் தனியா, ஜாதிக்காய், மராட்டி மொக்கு, ஜாதிபத்திரி, கல்பாசி, பச்சை ஏலக்காய், கிராம்பு, மிளகு, சீரகம், சோம்பு, பட்டை, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, கருப்பு ஏலக்காய். இந்த பொருட்கள்லாம் வச்சு தான் நான் பிரியாணி மசாலா எப்போதும் வீட்டில் ரெடி பண்ணி பிரியாணிக்கு சேர்த்துக்கிடுவேன். ரொம்பவும் சுவையாக இருக்கும். இப்போ இதோட அளவுகள்லாம் பார்த்துடலாம். மசாலா பொருட்கள்லாம் முதல்ல வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணக்கூடாது. நான் சொல்கிற பொருட்கள்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு தனியா 25 கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சோம்பு 10 கிராம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக சீரகம் 5 கிராம், மிளகு 10 கிராம். பொருட்கள்லாம் சேர்த்தோன்னே ஸ்டவ்வை ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு 4லேருந்து 5 நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. ரொம்பையும் வறுத்தீங்கன்னா கசக்கிற தன்மை வந்துடும். நம்ம வறுக்கிற பக்குவம் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளுமே ஈவனாக ஹீட் ஆகணும். அதே மாதிரி அதோட நிறமும் லேசாக மாறி வந்துடும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சே வறுத்து விடுங்க. அப்போ தான் நிறம் டக்குன்னு சேஞ்ச் ஆகாது. இந்த பொருட்கள்லாம் வறுத்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஜாதிக்காய் 1 சேர்த்துக்கோங்க. கருப்பு ஏலக்காய் 2, அன்னாச்சி பூ 3, மராட்டி மொக்கு 4, ஜாதிபத்திரி 4 கிராம், முழு ஜாதிபத்திரி 4 எடுத்து சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கிராம்பு 5 கிராம். அடுத்ததா பச்சை ஏலக்காய் 5 கிராம். அடுத்ததா பட்டை 10 கிராம். அடுத்ததா பிரியாணி இலை 5 சேர்த்துக்கோங்க. முழு இலையா எடுத்து அதை ஒன்றும் பாதியுமா கையில் பிச்சு சேர்த்துக்கோங்க. மிக்ஸி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கல்பாசி 1 டேபிள் ஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்திருந்த வாசனை பொருட்கள்லாம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ண தேவையில்லை, கடாயோட ஹீட்டே இதுக்கு போதும். வறுத்த பொருட்களை அதே கடாயில் வச்சுக்காம வேற ஒரு பிளேட்ல மாற்றி வச்சிருங்க. நம்ம வறுத்த பொருட்கள்லாம் கையில எடுத்து பிடிச்சி பார்த்தீங்கன்னா கை பொறுக்கிற சூடு இருக்கணும். இப்போ மழை காலமாக இருக்கிறனால நான் எல்லா பொருட்களையும் உங்களுக்கு வறுத்து காமிச்சிருக்கேன். வெயில் காலத்துல வறுக்க தேவையில்லை, 4-5 மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்தீங்கனாலே போதும். வறுத்து வச்சிருந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறினதுக்கு அப்புறமா ஜாதிக்காய், மராட்டி மூக்கு, கருப்பு ஏலக்காய், அன்னாச்சி பூ, இந்த மாதிரி ரொம்ப ஹார்டான பொருட்கள்லாம் மிக்சி ஜாரில் டைரெக்டாக சேர்த்து அரைக்க முடியாது. மிக்சி பிளேடு உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஹார்டான பொருட்களை மட்டும் இடிக்கல்ல இடித்து எடுத்துக்கோங்க 1-2. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இடித்து எடுத்துகிட்டு வந்த பொருட்களெல்லாம் முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக மீதி இருந்த பொருட்கள் எல்லாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம்.
எல்லாத்தையும் மாற்றியாச்சு. இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது ரொம்பையும் பவுடராக அரைக்க முடியாது, லேசான கொரகொரப்பு இருக்க தான் செய்யும். இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பிரியாணி மசாலா ரொம்பையும் வாசமாக இருக்கும். இந்த பிரியாணி மசாலாவை கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அரை கிலோ அளவு சிக்கனோ மட்டன் பிரியாணிக்கோ பிரியாணி மசாலா 1 டீஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். பிரியாணி டேஸ்டே வேற லெவலில் இருக்கும். இதே மாதிரி இதோட வாசமும் பயங்கரமாக இருக்கும். இந்த ஹோம்மேடு பிரியாணி மசாலா வச்சு அடுத்து வர வீடியோவில் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.